இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பால் பாக்கெட்டில் உள்ள கலர்ஸை வச்சு அதை கிரேடு எப்படி பிரிக்கிறாங்க, அதோட தன்மை என்ன, அதோட பவர் என்ன, அதோட கொழுப்பு லெவல் அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, கலருக்குள்ளே போகலாம். இப்போ நார்மலாக எல்லா மில்க் எல்லா கடையிலும் உள்ள மில்க் கலர் பாக்கெட்லாம் க்ரீன் கலர் தான் இருக்கும். அது வந்து ஸ்டாண்டர்டைஸ்டு மில்க்கும்பாங்க. அதோட தன்மை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கொழுப்பு லெவலில் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும். அது வந்து குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரையும் எல்லாருமே சாப்பிட்ற கொழுப்பு தன்மை தான் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் இருக்கும். இது வந்து சிங்கிள் டோனோட மில்க் சொல்லுவாங்க. என்னென்னா ஒரு இதில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் கொழுப்பு இருக்கும். இது வந்து கொஞ்சம் கொழுப்பு கம்மியான, அதாவது கொஞ்சம் வயசானவங்க இந்த மாதிரி ஒரு கொழுப்பு அந்த ஒரு ஏஜுக்கு மேலே போடுறவங்க சாப்பிட்ற மில்க். அடுத்து பார்த்திங்கன்னா இது பிங்க் கலர். இந்த பிங்க் கலர் மில்க் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், டபுள் டோனோட மில்க் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கொழுப்பு இல்லாமல் மட்டும் தான் இருக்கும். இது என்ன இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் அந்த ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உடம்புல அதாவது ஒரு ஷேப்னஸ், ஒரு க்ளோனஸ், இந்த மாதிரி கொழுப்பு உடம்புல சேர்க்கக்கூடாது, வயசானவங்க சேர்த்து தான், ஒரு குழந்தைங்களுக்கு சேர்த்து தான். அதாவது ஒரு சில ஃபேட்டான பிள்ளைங்களுக்கு பேபிஸ்க்கெலாம் இந்த இந்த மாதிரி மில்க்ஸ் கொடுப்பாங்க. உடம்புல கொழுப்பு தன்மை ஏறக்கூடாதுன்றதுக்காண்டி கொடுக்குறது. ஓகே, அடுத்து ஃபைனலாக ஒரு ஆரஞ்சு கலர் மில்க். இது வந்து செம்ம சொல்லலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப பவர்ஃபுல். என்னென்னா இதில் கொழுப்பு தன்மை வந்து சிக்ஸ் பர்சன்டேஜ். இது வந்து நல்ல க்ரீம் மில்க்குமாங்க, நல்ல கட்டியாக இருக்கும். இந்த இதோட பெனிஃபிட் என்ன தெரியுமா? இது ஒரு ஒரு வாட்டி ஒரு அதாவது ஒரு ஒரு நிறைய மக்கள் வந்த இடத்துல இதை போட்டு இந்த மில்க் யூஸ் பண்ணி நம்ம பால் போட்டோம்னா அதிகமாக டீ காஃபி நிறையா பேர்த்துக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம டீயை நல்லா டேஸ்ட்டாக குடிக்கணும், அது நல்லா குவாலிட்டியாக குடிக்கிறன்ற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து இப்போ மேக்ஸிமம் வந்து க்ரீன் மில்கில் குடிச்சு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.